Hi and hello, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் பொட்டிக்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற collections umbrella cut kurtis collections தான் பார்க்க போகிறோம். வித் ஷாலோட வித் ஷாலோட ஸ்ரீ சாய் பொட்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன்ஸ் காட்டும். ஸோ இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு ஒயிட் கலர்ல இந்த மாதிரி ஒரு டார்க் பிங்க் கலர்ல யோக் பார்ட் யோக் பார்ட் பார்த்துக்கோங்க. செம அழகான ஒரு எம்ப்ராய்டரிங் டிசைன்ல பியூர் காட்டன் மெட்டீரியல்ல இதோட கீழேயும் பாத்தீங்க அப்படின்னா இதோட கலர் காம்பினேஷன் வந்துடும். ஸோ இந்த இந்த அம்பர்லா கட் குர்த்திஸ்க்கு குர்த்திக்கு ஷால் பார்த்தீங்கன்னா வாவ், சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல இந்த மாதிரி ஒயிட் கலர் லேஸ் வச்ச இந்த அம்பர்லா கட் இந்த அம்பர்லா கட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு ஷால் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ ஷால் வந்து நீங்கள் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும்னா இல்லை, ரொம்ப லென்த்தான ஷாலு. ஸோ நீங்கள் டபுள் சைட் ஷாலும் யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணலாம், சிங்கிள் சைடு யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணலாம். ஸோ லேஸ் ஒர்க்லாம் செம்ம அட்ராக்டிவாக சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராணி பிங்க்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ராணி பிங்க் கலர். ஸோ சூப்பரான ஒரு கலரு, சில கலர் காம்பினேஷன்ல அட்ராக்டிவான ஒரு டிசைன்ல full embroidering work. Yoke part பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்ல நீட் அண்ட் சிம்பிளான ஒரு எலிகண்டான மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எக்ஸல் சைஸ்ல அவைலபிள் இருக்கு. So just five double nine. வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஷாலு பிளஸ் டாப். இதோட ஹைட் அண்ட் லென்த் பார்த்துடலாம். ஹார்ம் ஹோல் டூ. இந்த ஹார்ம் ஹோல் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக டுவெண்ட்டி ஒன், அதாவது ஃபார்ட்டி டூ வருது. So forty two means X L forty two. இதோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா height forty seven forty seven and half வருது. Forty six forty seven and half வருது. ஸோ உங்களுக்கு நல்ல லென்த் ஹைட் வந்து உங்களுக்கு நல்ல ஃபுல்லாக ஓரளவுக்கு வந்துடும். லைட் உங்களுக்கு டாப் மட்டுமே ஃபைவ் செவன்ட்டிக்கு கொடுத்துருக்காங்க. பட் நம்மள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ரீசாய் பொட்டிக்ல ஜஸ்ட் டாப்போட பிளஸ் ஷால் வித் ஷாலோடைய ஷாலும் பார்த்தீங்கன்னா சும்மா என்ன தானோலாம் இல்லைங்க, சூப்பரான ஒர்க்கு ஒர்க் மெட்டீரியல். இந்த ஷாலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். பிரிண்ட், கேப்சூல் பிரிண்ட், உங்களுக்கு எதுவுமே ஆகாது, சிங்க் ஆகாது, ஒன்றும் ஆகாது. Pure cotton, flexible cotton. இந்த மாதிரி நீங்கள் எப்படியும் ஷால் வியர் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம், சிங்கிள் ஷாலாக போடுறவங்க போட்டுக்கலாம்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வியர் பண்ணியிருக்க இதே மாதிரியான ஒரு அனார்கலி மாடல் தான். இந்த அனார்கலி, அதாவது அம்பர்லா கட் குர்த்திஸ் பார்த்தீங்க அப்படின்னா வாவ், சூப்பரான ஒரு கலர். இதோட யோக் பார்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் எம்ப்ராய்டிங்கில் இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு டிசைன்ஸில் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு லைட் ஆரஞ்ச், ஒரு கனகாமர கலர், அந்த மாதிரியான மிக்ஸ் மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு கலர். ஸோ சூப்பரான ஒரு லைட் கலரில் இது ஃபுல்லாகவே கீழே பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சைடு எல்லாமே ஓவர்லாக், ஃபுல் ஓவர்லாக் வந்துடும். ஸோ உங்களுக்கு ஸ்டிச்சிங் ப்ராப்ளம் எதுவுமே வராது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இதோட shawl shawl full lace work, இந்த மாதிரி டாட் டாட் போட்ட மாதிரியான ஒரு ஷாலோட வந்துடும். ஸோ சூப்பரான குவாலிட்டியோட செம்ம அட்ராக்டிவான கலரோட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்க போற நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்க அப்படின்னா வாவ், இதுல எந்த கலர் விடுறது எந்த கலர் எடுக்கிறதுன்னு எனக்கே தெரியலங்க. ஃபர்ஸ்ட் நான் எந்த கலர் வியர் பண்ணி போட்டோ எடுக்கலாம் அப்படிங்கிறதே யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இதுல இருக்க எல்லா கலருமே சூப்பர் சூப்பரான கலர். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரியான ஒரு இது என்ன கலர்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரியான ஒரு வெங்காய தோல் கலர்னு சொல்லுவாங்களா, அதுலயே எனக்கு கொஞ்சம் டார்க்கான ஒரு கலர் கலர் காம்பினேஷன். சூப்பரான மெட்டீரியல், ஃபுல் காட்டன் மெட்டீரியல். இது யோக் பார்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டிசைன்ல எம்ப்ராய்டரி டிசைன் போட்டு இதுல வந்து இந்த மாதிரி ஜிமிக்கி ஒர்க் கொடுத்துருவாங்க. சூப்பரான ஒரு ஒர்க், நல்லா ஒரு ரிச்சான குவாலிட்டியில ரிச்சா காட்டும் இந்த கலர் உங்களை. இதுக்கு மேட்சிங் ஷால் பாத்தீங்க அப்படின்னா சேம் பேட்டர்ன்ல டாட் டாட் வச்ச மாதிரியான ஃபுல் லேஸ் ஒர்க். இந்த மாதிரி லேஸ் ஒர்க் நீங்க வெளியில எங்கேயுமே இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ எந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Super material, pure cotton material, just five double nine, free shipping நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வித் ஷால் அனார்கலி அம்பர்லா கட்டிங்ல லாஸ்டா பார்க்க பார்க்க போற கலர் பாத்தீங்க அப்படின்னா வாவ், ஒரு கிரீன் கலர். அதுவுமே என்ன மாதிரியான ஒரு கிரீன் கலர்னா ஒரு பாசி கிரீன் மாதிரியான ஒரு கலர். இது எல்லாமே ஒரு லைட் கலர் தான், பட் அதுல டார்க்கா எடுத்து காட்டக்கூடிய அழகுல அவ்வளவு அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இந்த யோக் பார்ட் பாருங்க, இதோட யோக் பார்ட் இப்படிதான் இருக்கும். சூப்பரான காம்பினேஷன். நீங்க இதே மாதிரி ஒரு ஒயிட் கலர் லெகின் மட்டும் நீங்க இதுக்கு மேட்ச் பண்ணீங்கன்னா போதும். லெகின் மோஸ்ட்லி ஒயிட் கலர்ல எல்லார்கிட்டயுமே இருக்கும் இல்லையா? சோ இதோட ஹைட் அண்ட் வெயிட் நல்லா பாத்துக்கோங்க. நான் இந்த மாதிரியான ஒரு ஹைட்ல இதோட இது வந்து full and full umbrella cutting தான் கீழே வரைக்குமே உங்களுக்கு வந்துடும். லைட்டா லெகின் மட்டும் போட்டீங்க அப்படின்னா அதோட அழகான ஒரு மாடலோட டிசைன்ல உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனாலும் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோட ஷாலோட எங்க பாருங்க, வித் ஷால் ஷாலோட பாத்தீங்கன்னா இதோட ரிச் ரிச் லுக் கிடைக்கும். சூப்பரான மெட்டீரியல். ஷாலோட மெட்டீரியல் பாருங்க, எங்களுக்கு ஃபிளெக்சிபிளான மெட்டீரியல். காட்டன் தான் நமக்கு அப்படியே ரொம்ப இதா இருக்கும் அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இல்ல. இந்த காட்டன் பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன். நீங்க டபுள் சைடாவும் இந்த ஷால்